Hello friends, welcome to my video. தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கார்ஸ் அப்படின்னு. ஆமாம் ப்ரோ, பொதுவாக நம்ம அவ்வளோ கார்ஸை ஒரு இடத்துல பார்த்தோன்னா நமக்கு என்ன தோணும்? ஒன்று மெக்கானிக் ஷாப்பு, இல்லைனா கார் சேல்ஸு, இல்லை கார் ரெண்ட்டு, இல்லை கம்பெனி கார்ஸு அப்படின்னு தானே தோணும். ஆனால் இப்போ இந்த வீடியோவை பொறுத்தளவு அப்படி இல்லை ப்ரோ. பொதுவாக நம்ம ஸ்கூலுக்கு எயிட்டிஸ்லாம் எயிட்டிஸில் நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி போயிருப்போம்? நடந்து. நைன்ட்டீஸில் மேக்ஸிமம் ஸ்கூலில் சைக்கிள் தான். அதுக்கப்புறம் இப்போ டூ கே கிட்ஸ் எல்லாமே பைக்கு ஸ்கூட்டின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஸ்கூலோட பார்க்கிங் பிளேஸ் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் ப்ரோ, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா காருமே ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடது தான். சவுதி ரியாத்தில் ஒரு ஸ்கூலோட பார்க்கிங்கில் இருக்க கார்ஸ் தான் இவ்வளோ கார்ஸும். இங்கே இருக்க படிக்கிற பசங்கள்லாம் பொதுவாக காரில் தான் வந்துட்டு போவாங்க. கொஞ்சம் தூரமாக இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாமே ஸ்கூல் பஸ்ஸில். நம்ம எப்படி ஸ்கூலில் பே பண்ணி பஸ்ஸில் வருவோமோ அதேமாதிரி இவங்களும் பஸ்ஸில் வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.